வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருச்செந்தூரில் தனியார் வணிக வளாக கட்டிட உரிமையாளரின் அராஜக போக்கால் பரிதவிக்கும் சிறு தொழில் வியாபாரிகள். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் நகராட்சி பகுதி திருநெல்வேலி திருச்செந்தூர் மெயின் ரோட்டில் கடந்த 18 ஆண்டுகளாக தனியாருக்கு சொந்தமான வணிக வளாக கட்டிடத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த வாழ்வாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் சிறு தொழில் செய்து வரும் 4 பேர் இந்த கட்டிடத்தில் வாடகைக்கு கடையெடுத்து வியாபாரம் செய்து வந்தனர். இந்நிலையில் திடீரென வணிக வளாக கட்டிடத்தின் உரிமையாளர்கள் வியாபாரிகளிடம் உடனே கடைகளை காலி செய்ய வேண்டும், நாங்கள் இந்த கட்டிடத்தில் கூடுதல் கட்டிடம் கட்ட உள்ளோம், அதனால் நீங்கள் 4 பேரும் கடைகளை காலி செய்திட வேண்டும் என அடாவடித்தனமாக ஆணவ போக்கில் வற்புறுத்தியுள்ளனர். இதனால் செய்வதறியாது திகைத்த 4 வியாபாரிகள் என்ன செய்வதென்று புரியாமல் நிற்கதியாய் நின்ற நிலையில் இது சம்பந்தமாக காவல் நிலையம் சென்று இது சம்பந்தமாக காவல்துறையினரிடம் புகார் தெரிவித்தனர். புகாரின் அடிப்படையில் கட்டிட உரிமையாளரை காவல் நிலையம் அழைத்த வியாபாரிகள் முன்னிலையில் 3 மாதங்களில் மாற்று ஏற்பாடுகளை செய்துவிட்டு கட்டிடத்தை காலி செய்து கொடுக்க வேண்டும் என உறுதிபட கூறி இருதரப்பையும் சமரசம் செய்து காவல்துறை அனுப்பியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து 3 மாத கால அவகாசம் வழங்கி போலீசார் முன்னிலையில் உறுதியளித்த கட்டிட உரிமையாளர் கால அவகாசத்தை மீறி 25 நாட்களுக்குள் நேற்று 13/7/2024 அன்று மாலை சுமார் 4 மணி அளவில் கனரக இயந்திரமான JCB மூலம் மேற்கண்ட கட்டிடத்தை இடித்து தள்ளும் நோக்கில் ஈவு இரக்கமின்றி வியாபாரம் நடந்து கொண்டிருந்த நிலையில் JCB இயந்திரத்தை பயன்படுத்தி கடையை இடித்ததால் கடையின் சுவர் சரிந்து விழுந்தது. இதில் கடையில் இருந்த பொருட்கள் சேதமடைந்தது. இது சம்பந்தமாக கட்டிடத்தின் உரிமையாளர் மீது காவல்துறையினர் புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதால் சிறு தொழில் செய்து பிழைப்பு நடத்தும் வியாபாரிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு தமிழ்நாடு இந்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் கடும் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் அடுத்த கட்டமாக நியாயம் கேட்டு போராட்டங்கள் நடத்தப்போவதாக வியாபாரிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். சத்தியமித்திரன் செய்திக்காக திருச்செந்தூர் செய்தியாளர் பிருத்திவிராஜன்.
பாளையங்கோட்டை ரோட்டில் இந்த லைன் கடையில் 18 வருஷமாக வாடகைக்கு இருக்கோம், தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஒரு போன மாதம் ஒரு 27ஆம் தேதி போல் இந்த இடத்துக்காரங்க கடையை காலி பண்ண சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் உடனே காலி பண்ண முடியாது, ஒரு 3 மாதம் டைம் வேணும்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு பேசி 3 மாதம் டைம் கொடுத்துருந்தாங்க. இப்போ 15 நாள் கூட ஆகலை. அடுத்தது JCB வச்சு சீட்டை உடச்சிட்டாங்க, பின்னாடி தோண்டி சுவரை உடச்சிட்டாங்க. இன்றைக்கி சுவர் விழும்போது கடையில் வேலை பார்க்குற பையன் 2 பேர் கொஞ்சம் அணுவில் தான் உயிர் தப்பியிருக்காங்க. அது போக குடிநீர் லைன்லாம் ஏற்கனவே கட் பண்ணியாச்சு. பெரிய பாதிப்பாக இருக்குது இதுக்கு. அது போக 12 வயசு பையனை வச்சுலாம் கொலை பண்ணால் என்ன பண்ணிடுவாங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க. எங்கள் வியாபாரிகளுக்கு பாதுகாப்புங்க இல்லை. அதுபோக போலீஸ் ஸ்டேஷன் போனாலும் முறையான ஒரு தகவல் எதுவும் இல்லை.
இப்போ போன ட்ரிப்பு வெள்ளம் வரும்போது கூட, இந்த திருச்செந்தூரில் வெள்ளம் வரும்போது கூட இந்த கடைகள்லாம் முங்கி ஜாமான்லாம் சேதமடைஞ்சிருச்சு. இப்போ தான் கடனை வாங்கி திரும்பவும் புதுப்பிச்சு தொழில் பண்ணி இப்போ அந்த கடனை அடைச்சி கூட முடியலை. திரும்ப இந்த கடை ஓனர் வந்து இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறாங்க. நாங்கள் காலி பண்ண கொடுக்க மாட்டோம்னு சொல்லலை, காலி பண்ணி கொடுத்துருவோம். அவங்க கொடுத்த நாளுக்குள்ளே கொடுத்துருவோம். 3 மாதம் டைம் கொடுத்துருக்காங்க, 3 மாதத்தில் கொடுத்துருவோம். அது வரைக்கும் எங்களை கொஞ்சம் நிம்மதியாக வியாபாரம் பண்ணுறதுக்கு வழிவகை செய்யணும் ஐயா.